Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. ஆம் செல்லமே, இது உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நன்மையும் கூடத்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது, ஏற்படப் போகிறது. நீ கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். ஆம் செல்லமே, அதுதான் புதிய உறவும் உன் இல்லத்திற்கு வரப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக இனி மாறும். அந்த உறவு வந்த பிறகு நீ விரும்பிய ஒன்றை உன் சாயப்பா தர நினைத்து விட்டேன். நீ எதற்கு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ விரும்பியது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னிடத்தில் வந்து சேரும். நிச்சயமாக அதை நான் தருவேன். நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள் என் செல்லமே. அந்த புதிய உறவு உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். அன்பு, பாசம், பரிவு எல்லாவற்றையும் அதிலிருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம் என் செல்லமே. வலி, சோதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பி தள்ளுவதை விட்டுவிட்டு சாயி சாயி என்று என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கல்லும் முள்ளும் இருக்கலாம் நீ கடந்து வந்த பாதையில், கவலைப்படாதே. அதை எல்லாவற்றையும் ஒரு நாள் பூவாக மாற்றுவேன் இந்த சாயப்பா. அந்த நேரத்தில் எல்லா வேதனைகளில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை அல்லவா? நான் இன்றுதான் சொல்கிறேன், உன் இல்லத்திற்கு புதிய உறவு வரவு இன்று வரவு இருக்கிறது. நீ நினைக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்காத பல நல்லதொரு அற்புதம் அந்த உறவு இடத்திலிருந்து நீ பெறப்போகிறாய். பிறகு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். அந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுதும் தொடர்ந்து நிறைந்திருக்கும். அது உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் எல்லாம் முடிவு வந்துவிடும் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக வந்து சேரப்போகிறது. அந்த புதிய உறவை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள். அது எப்படி இருந்தாலும் சரிதான், அதை மனதார ஏற்றுக்கொள். உன் கனவு நிஜமாகிவிடும். அந்த சமயத்தில் எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ நிம்மதியாக இரு என்று அந்த உறவு உன்னிடத்தில் கூறும். இப்பொழுது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. உன் துன்பங்களுடன் போராடி போராடி நீ சோர்வடைந்திருக்கிறாய். அதை நான் அறியாமலா இருப்பேன் என் செல்லமே.
புதிய உறவு வந்தவுடன் உன் சோதனை காலமெல்லாம் முடிந்துவிட்டது. நிச்சயமாக முடிந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விருப்பங்கள் நிறைவேறும் காலம்தான் அது. விருப்பங்கள் நிறைவேற ஒரு திருப்பம் ஏற்படும். உன் எண்ணங்களை பலிக்கச் செய்வேன். இன்றே ஒரு படி எடுக்கப் போகிறேன். உனக்கானதாக சந்தோஷமாக எதிர்காலத்திற்கு எடுத்து வைக்கும் முதற்படிதான் இது. உன் வெற்றிக்கான திருப்புமுனை என் செல்லமே, கவலைப்படாதே. இன்று நீ வாழ்வில் பல சோதனைகளையும் சந்தித்திருக்கிறாய். உலகின் கண்களில் நீ ஏளனத்தின் கை பாலையாய் தோன்றுகிறாய். ஆனால் அந்த நிலை உன் உண்மையான முகமல்ல. அது ஒரு காலத்தின் சோதனை மட்டும்தான். கஷ்டங்களின் மேடையில் நீ நடிக்க வேண்டிய பாத்திரம்தான் இது. ஆனால் அந்த மேடை விரைவில் இறங்கும். அப்பொழுது உன் வாழ்க்கையின் உண்மையான வெற்றியின் வெளிச்சம் அனைவரின் கண்களையும் கவரும். இன்று உன்னை பல பேர் ஏளனம் செய்கிறார்கள். நாளை உன்னிடத்தில் அவர்களே வியப்புடன் தலைகுனிய வேண்டிய நேரமும் வரும். நிச்சயமாக அந்த நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன் உழைப்பின் கசப்பு விரைவில் இனிமையான பலனாக மாறும். உன் முயற்சியை யாரும் கவனிக்கவில்லை என்ன நீ நினைத்தாலும் நான் ஒவ்வொரு உழைப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் சொற்கள் என்னை வந்தடைகின்றன. சாயி சாயி என்று என்னை மனதார அழைக்கும் உன் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு நாமமும் நிச்சயமாக நல்லதொரு நம்பிக்கையை தரும் உனக்கு. கவலைப்படாதே, உனக்கு ஒரு புதிய நம்பிக்கையின் வெற்றியும் ஒளியையும் தருவேன் என் செல்லமே. நீ அதிகமாக சிந்தித்து உன் மனதை சோர்வடைய செய்து விட்டாய். சில நாட்களாக என்னை நினைத்து வணங்குவதற்கான நேரத்தையும் விட்டுவிட்டு உன் மனதை பிதற்றும் எண்ணங்களிலும் வேலைகளிலும் மூழ்கியிருக்கிறாய். அதனால் உன் ஆவி தளர்ந்து போய்விட்டது. முதலில் அதை நினைவில் கொள். என்னை நோக்கி நீ செலவிடும் நேரமே உனக்கான உண்மையான சக்தியை உன்னிடம் சேர்க்கும் நேரம். அந்த நேரமே உன் வாழ்வை மாற்றும் ஆற்றல் கொண்டது. ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. இன்றே உன் மனதை என்னிடம் திருப்பி வணங்கினால் சாயி சாயி என்று உன் உள்ளத்தில் மீண்டும் உற்சாகம் எழுவதை காண்பாய். ஆம் செல்லமே, நீ விரும்பும் ஆசைகள் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் அருளால் நிறைவேறும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து மேலே வருவதற்கான சக்தி உனக்குள் இருக்கிறது தானே.
எதுவும் தாமதமாகி விடவில்லை. உன் மனம் அவநம்பிக்கையையும் பயத்தையும் உனக்குள் விதைக்க முயன்றாலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன். நீ நேர்மறை எண்ணங்களை விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்னதாக முன்னேற்றம் உன்னை தேடி வரும். உனக்காக நல்லது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். உன்னை உயர்த்தி கொண்டே போவேன். நிச்சயமாக உன் வேதனையையும் உன் தனிமையையும் நான் அறிவேன். அதனால் தான் உன் இல்லத்திற்கு ஒரு புதிய உறவை அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த சமயத்தில் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் உனக்கு சொந்தம் கொண்டாட உனக்காக ஒரு துணையை உன்னிடத்தில் உறவை அனுப்பியிருக்கிறேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு நல்ல செய்தி உனக்கு வேண்டியவர்களிடமிருந்து நிச்சயமாக வரும். அந்த செய்தியால் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தோடு இரு. ஒரு விஷயத்திலும் அவசரம் கூடாது. எதை தொடங்கும் போதும் என்னிடம் கூறிவிட்டு நினைத்து தொடங்கு. உனக்கு அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும் இந்த சாய்பாபாவின் அருளால். நீ கண்ணீர் பெருகி சாயி சாயி என்று அழைத்தது எனக்கு கேட்டது. ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன் உனக்கு என்றும். என்னுடைய ஆலயம் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி என்னை தரிசனம் செய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் இல்லத்தில் ஒரு உறவை ஒன்று சேர்க்கப் போகிறேன். நிச்சயமாக நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிறகு பிரகாசமாக மாறிவிடும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நீ இரு மலர்களை எடுத்து உன் கேள்விகளை கேள். அதில் ஒரு மலரை என்னிடம் கேள்வியை கேட்டுவிட்டு எடு. அந்த மலர்கள் மூலம் உனக்கு நான் பதில் சொல்கிறேன். நிச்சயமாக நல்லதே நடக்கும் உனக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.